நடுவர் அவர்களே, உங்ககிட்ட ஒரு மூணு கேள்வி மட்டும் கேட்டுட்டு நான் தலைப்புக்குள்ள போறேன்.
மூணு கேள்வி கேளுங்க பார்க்கலாம். கொஞ்சம் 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 ஈஸியான கொஸ்டினாக கேளுங்க மேடம்.
எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்தே
டீச்சர் வேற, எனக்கு கொஞ்சம் பேச பயமாக இருக்குது. ஆ, இம்போஷன் எதுவும் கொடுத்துறாதீங்க.
எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்தே சொல்லுவாங்க, பால் குடிச்சா நல்லா வளரலாம்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமாம்,
ஆனா எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து பூனை பாலை மட்டும்தான் குடிக்குது. ஏன் நடுவர் அவர்களே வளரவே இல்லை?
உனக்கு இது தேவையா? நெக்ஸ்ட்டு.
அதாவது டெய்லி நடந்தா உடம்பு குறையுதுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமாம்,
எங்க கோ எங்க ஊர்ல இருக்க கோயில் யானை ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் நடக்குது. ஆனா எதுக்கு நடுவர்களே அதுக்கு உடம்பு குறையவே இல்லை?
அது யார்கிட்ட கேட்கணுமா? யானைகிட்ட தானே கேட்கணும். சரி, கேட்டுருந்தேன் மேடம்.
கொழுப்பு நிறைந்த உணவுகளை சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் வரும்னு சொல்றாங்க.
ம்,
ஆனா நாங்க வளர்க்குற ஆடு வெறும் பச்சை புல்லை தவிர வேற எதுவுமே சாப்பிடாது. ஆனா அதுக்கு உடம்பு ஃபுல்லா கொழுப்பு. அது எப்படி நடுவர் அவர்களே?
இப்போ நான் ஒன்று கேட்கட்டுமா?